12வதா இருக்கக்கூடிய மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி நம்ம ராசி பலன் போடும்பொழுது நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன கேட்டாங்கன்னா, மீனத்துக்கு சொல்லுங்க, மீனத்துக்கு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சோ மக்களுக்காக உங்களுடைய பலன்.
இறுதியாக இருக்கக்கூடிய நிறைவாக வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கான பலன். உண்மையிலே மீனராசிக்காரர்கள் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 50 பிலோ 50ன்னு வச்சுக்கலாம், 50 வயதிற்கு கீழ்பட்டவர்கள் ஒரு நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 18-20 வயசுல ஏற்கனவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சனிப்பெயர்ச்சி இந்த அமைப்புகள் இருந்தால் அதில் ஜென்மச்சனி வந்து 80% பேருக்கு துல்லியமாகவே இருக்கும். ஆனாலும் ஒரு எளிமையான பொதுவான ஒரு பலனாக இருந்தால் கூட அதுலேயும் ஒரு நுணுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தெளிவாக பேசக்கூடிய ஜோசியன் தான். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி மன அழுத்தங்களை தரும், கஷ்டங்களை தரும் அப்படிங்கிறதா உண்மை. உள்ளதை தான் சொல்லணும். 12 ராசிக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போறதுக்கு அது ராசி பலன் பார்க்காம இருந்துடலாம். இல்லை நன்மையே இல்லைங்களா ஐயா, ஏங்க ஐயா அப்படி போட்டு பயமுறுத்துறீங்க? மனுஷன் பார்க்கறத வீடியோ பார்க்குறதா வேணாமா, தூங்குறதா வேணாமா, இப்படிலாம் பேசிக்கிட்டு போனீங்கன்னா நைட்டு தூக்கம் வருமா வராதா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அமைப்புகளும் இருக்கக்கூடிய சனி அமைப்பாக ஜென்மச்சனி அமைப்பாக அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகின்ற சனி பெயர்ச்சி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவியிருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் எல்லா ராசிக்கும் தனித்தனியா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம 11 ராசி பார்த்தாச்சு. 12வதா இருக்கக்கூடிய மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி நம்ம ராசி பலன் போடும்பொழுது நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன கேட்டாங்கன்னா, மீனத்துக்கு சொல்லுங்க, மீனத்துக்கு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சோ மக்களுக்காக உங்களுடைய பலன்.
ஆமா, இறுதியாக இருக்கக்கூடிய நிறைவாக வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கான பலன். உண்மையிலே மீனராசிக்காரர்களுக்கு நான் 2 பிரிவாக பிரித்து சொல்லுவேன். 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 50 பிலோ 50ன்னு வச்சுக்கலாம், 50 வயதிற்கு கீழ்பட்டவர்கள் ஒரு நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 18-20 வயசுல ஏற்கனவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சனிப்பெயர்ச்சி இந்த அமைப்புகள் இருந்தால், ஒரு தொடர்புகள் இருந்தால், ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகிறது. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து உட்கார போறார். சனி என்பது ஒரு இருட்டு. ஒரு குகைக்குள்ள ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு மலைப்பகுதியில் ட்ரெயினில் குகைக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறீங்கன்னு வைங்க. அந்த குகைக்குள்ளே போன உடனே அந்த ட்ரெயின் கும் இருட்டாயிடும். உடனே லைட்டெல்லாம் ஏறிய ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரே இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும் இல்லையா? இது மாதிரி ராசியில் வந்து சனி உட்கார்றாருனாலே நம்ம மேலே, நம்ம மனசு மேலே, நம்முடைய எண்ணங்கள் மேலே டைவர்ஷன் என்கின்ற ஒரு இருட்டு வந்து உட்காருதுன்னு ஒரு அர்த்தம். ஆக ஜென்மச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறதுன்றதான் உண்மை.
முதல்ல வந்து 50 வயதுக்கு மேற்பட்டவர்களை நான் அந்த இடத்துல கண்டிப்பாக பதிஞ்சே ஆகணும், பதிவு செய்தே ஆகணும். ராசி பலன் பொதுவான ஒன்று தான், எல்லாருக்குமே அப்படியே நடக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் ஜென்மச்சனி வந்து 80% பேருக்கு துல்லியமாகவே இருக்கும். ஆனாலும் ஒரு எளிமையான பொதுவான ஒரு பலனாக இருந்தால் கூட அதுலேயும் ஒரு நுணுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தெளிவாக பேசக்கூடிய ஜோசியன் தான். 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த ஜென்மச்சனி ஒண்ணுமே செய்யாது, நல்லதை செய்யும். நல்லதை செய்யும்னா என்ன பண்ணும்? வீடு வாசல் வாகனம் எல்லாமே கிடைக்கும். இது வரைக்கும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை அப்படியே செலவு செய்து நல்ல வீடு வாங்குறது. ஒரு மனுஷனுக்கு ஆம்பிஷன்னு சொல்லப்படக்கூடிய லட்சியம் கனவெல்லாம் என்னங்க? ஒரு நல்ல வீடு வச்சிருக்கணும், பொண்டாட்டி புள்ளைய நல்லா கவனிக்கணும், புருஷனை நல்லா கவனிக்கணும், என் குடும்பம் நன்றாக இருக்கணும், என் குடும்பத்துக்கு தேவையான, என் குழந்தைகளுக்கு தேவையான, எதிர்காலத்திற்கு தேவையான வீடு, நிலம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கணும், ஒரு நல்ல கார்ல போகணும், நல்ல வீட்டில் இருக்கணும், இந்த மாதிரியான கனவுகள் இருக்கு இல்லையா? இது எல்லாமே 50 வயசுகளில் தான் கொஞ்சம் ஏக்கமாக வரும். அந்த ஏக்கத்தை தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு 50 வயதிற்கு மேற்பட்ட அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இந்த ஜென்மச்சனி மிகப்பெரிய நன்மைகளை, அதாவது கையிருப்பை அப்படியே கொஞ்சம் கரைத்தாலும் கூட நல்ல பொருட்சேர்க்கை, வீடு வாகன சேர்க்கை போன்றவைகளை தரக்கூடிய, வியாபாரத்தை முன்னிறுத்தக்கூடிய, வியாபாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய, தொழில் அமைப்புகளை நன்றாக இருக்கக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய, ஆனந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றத்தை தரப்போது. அவங்க எல்லாம் இந்த வீடியோவை கேர் பண்ணவே பண்ண வேண்டாம், போயிடுங்க வெளியில. சரி, மிக முக்கியமான ஒன்று, உண்மையிலே சொல்லப்போனா ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடிய, 40 வயதுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வாழ்க்கை என்றால் என்ன என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இப்போது வருங்க. இதுலேயும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. எல்லா மீனராசிக்காரங்களும் கஷ்டப்பட போறீங்களா? நிச்சயமாக இல்லை. ஆனா பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி மன அழுத்தங்களை தரும், கஷ்டங்களை தரும் அப்படிங்கிறதா உண்மை. உள்ளதை தான் சொல்லணும். 12 ராசிக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போறதுக்கு அதை ராசி பலன் பார்க்காம இருந்துடலாமே. என்ன நடக்கும் என்பதை ஓரளவிற்கு தெளிவாக சொல்லுவதுதான் பொதுவான ராசி பலன். அவரவர்களுடைய லக்னப்படி அவர்களுடைய தசாபக்தி அமைப்புகளின்படி பலன்கள் நடப்பது துல்லியம் என்றாலும் கூட ஜென்மச்சனி அஷ்டமச்சனி என்பது மாறாத ஒன்றை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன, 30 வயதுகளில் இருக்கக்கூடியவங்க தவறான முடிவுகளை எடுக்க போறீங்க. உங்க ராசியிலேயே உங்க ஜென்மத்திலேயே உங்களுக்கு வந்து சனி அமரப்போகிறது. ஆக வாய்ப்புகளை தவறவிடக்கூடிய ஒரு நிலையில வந்து எதையும் தவறாக செய்யக்கூடிய, இழப்புகளை தரக்கூடிய, மன அழுத்தங்களை தரக்கூடிய அமைப்புகளை இப்போது மீனராசிக்காரர்கள் இரு பாலினத்தவரும் அப்படியே இது பண்ண போறீங்க. உண்மையை சொல்லப்போனா ஆண் பெண் இருவருடைய உறவுகளையும் அப்படியே அள்ளி தெளித்தாற் போல் அப்படியே குறித்து காட்டக்கூடிய அமைப்புகள் ஜென்ம சனியில நடக்கும். லவ் பிரேக்கப் ஆகும். போன 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் லவ் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் அந்த 2 வருஷத்துல பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த வருஷம் ஆரம்பிக்கின்ற ஒரு லவ் அடுத்த வருஷம் சுத்தம் அப்படியே. அதில் முக்கியமான ஒன்றை சொல்லுவேன், இந்த பெண்கள் சகோதரிகள் எல்லாருக்குமே ஒன்று சொல்லுவேன் கண்டிப்பாக. இந்த ஜென்மச்சனி நேரத்துல தான் இழக்கக்கூடாத ஒன்றை இழப்பீங்க.
ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பு இழக்கவே கூடாத விலை மதிப்பில்லாத ஒன்று இப்போது இழக்கப்படும். உஷாரா இருங்க, கவனமாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. பெற்ற தாய் தந்தையையும் கூட பிறந்த சகோதரர்களையும் தவிர வேற யாரையுமே மீனராசிக்கார சகோதரிகள் நம்பவே கூடாது என்பது ஒரு பாலபாடம். ஆனால் சொன்னா எங்க கேட்பீங்க? யாரும் கேட்க மாட்டீங்க. அல்லது இந்த வீடியோ உங்க கண்ணில் படாது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்ணில் போடும். போன வருஷம் இருந்தாலும் சொல்லி வச்சிருக்கிறாரு, இந்த வீடியோ இப்போ வந்து என் கண்ணுக்கு வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஜென்மச்சனி என்பது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக யாரையும் நம்ப வேண்டாம். பண விவகாரங்களில் கூடுதல் கவனங்கள் தேவை. மொழி ஒரு மாதிரியான அகலக்கால் வைக்கிறது தேவையில்லாத ஒரு அமைப்பு. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவரின் மூலமாக, நட்புகளின் மூலமாக பணம் காலியாகக்கூடியது, அந்தஸ்து கௌரவம் கெடக்கூடிய அமைப்பு, மனசு கஷ்டப்படக்கூடிய, மன அழுத்தம் வரக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இல்லாத தன்மை, அல்லது திருமணமே நடக்க விடாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு, காதல் என்கின்ற அமைப்பின் மூலமாக எல்லாம் தொலைந்து போதல், அதாவது குடும்பத்தை கசந்து போதல், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் போன்றவைகள், பள்ளி கல்வியில டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. எதுக்கு படிக்கிறீங்க? ஸ்கூலுக்கு போறீங்க படிக்கிறதுக்கு, ஆனால் இங்கே போய் படிக்கவே மாட்டீங்க, வேற கன்றாவியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் படிக்க பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 18-19 வயசு வரைக்கும் காலேஜில் படிக்கிறீங்க இல்லையா? படிக்கிறதுனா என்ன பண்ணணும்? நீங்கள் புஸ்தகத்தை இருந்து படிக்கணும். நீங்கள் புஸ்தகத்தை தெரிஞ்சாலே வேற ஒரு மூஞ்சில் அதில் தெரியும். அப்போ அந்த மாதிரி படிப்பை தவிர வேற எல்லா டைவர்ஷனும் இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இதில் இருக்குங்க. இந்த கிரெடிட் கார்டு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தை போட்டுடுறாங்க. நம்ம தான் வந்து நட்புக்குன்னா உயிரெல்லாம் கொடுப்போமே, போட்டுக்கிற சட்டையை கூட கழட்டி கூட கொடுத்துட்டு வந்துருவோமே. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உயிர் நண்பன் என்று சொல்லிக்கொண்டு தெரிபவர்கள் யார் யார் எப்படிப்பட்ட நண்பர்கள் அப்படிங்கிறத தெரிய வைக்கக்கூடிய ஜென்மச்சனி இப்போது உங்களுக்கு வருகிறது. ஆகவே பண விஷயத்துல அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, அல்லது ஒருவருக்காக போய் மாற்றாக நானே போய் நிற்கிறதோ, அல்லது கிரெடிட் கார்டு அந்த ஜம்பமாக எடுத்து கொடுத்து நீ தேய்ச்சிக்கப்பா, நான் அப்புறமா வந்து பணம் கட்டிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா, இந்த மாதிரியான தனக்கு முன்னால ஒரு யாரையாவது ஒருத்தரை முன்னிறுத்தக்கூடிய அமைப்பு, தன்னை அடுத்தவருடைய ஒரு விஷயத்தை தானே முன்னின்று தீர்ப்பதாக வாக்குறுதி போன்ற அமைப்புகளை கொடுக்காமல் இருப்பது அப்படியே மீனராசிக்காரர்களுக்கு நல்லது. ஆனால் இது எல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இது எல்லாம் உங்களை சுற்றி அப்படியே மெதுவாக படரக்கூடிய தன்மைகள். சோம்பல் வரும், விரக்தி வரும், நஷ்டம் வரும், கஷ்டம் வரும். இது எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு. நல்ல தசாபுக்திகள் நடப்பவர்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகத்தான் செய்வீங்க. அதாவது 100 ரூபாய் ஒரு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இவ்வளவுதான் கஷ்டப்படணும்னு இருக்கு. அந்த கஷ்டப்படுறதை விட டபுள் பங்கு கஷ்டப்பட்டாலும் ஒரு 100 ரூபாய் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல இப்போது நான் சொல்வது கொஞ்சம் கூடுதல் ஏற்ற இறக்கங்களோடு இருக்கும். இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனி அப்படிங்கிறது தான் சாதகமற்ற கடுமையான ஒரு வாழ்க்கை. சரி, இதுல நன்மையே இல்லைங்களா ஐயா? ஏங்கய்யா அப்படி போட்டு பயமுறுத்துறீங்க? மனுஷன் பார்க்கறத வீடியோ பார்க்கறதா வேணாமா, தூங்குறதா வேணாமா, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு போனீங்கன்னா நைட்டு தூக்கம் வருமா வராதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஏழரை சனி ஜென்மச்சனி கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லது தாங்க.
இப்படி போட்டு குழப்புறீங்களே, கெட்டதா சொல்லிட்டு அப்புறம் நல்லதா சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா வாழ்க்கையை எப்பத்தாங்க கத்துக்கிறது நம்ம? உண்மையை சொல்ல போனா உண்மையில இதை ஒரு நான் எழுத்துல 2012ஆம் ஆண்டு ஏழரை சனியில நான் இதை எழுதியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு தாயும் தகப்பனும் தீ என்பது நெருப்புங்கிறது சுடும்டா அப்படின்னு ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனா நெருப்பு எப்படி சுடும் என்பதை அந்த குழந்தையே நெருப்புல கை வச்சு பார்த்தா தானே தெரியும். அப்ப அந்த நெருப்பில் கை வைத்து பார்க்கக்கூடிய அனுபவங்களை மீனராசிக்காரர்களுக்கு இப்போது தருவார். இப்போது கிடைக்கக்கூடிய சில அனுபவங்களின் மூலமாக நல்லது கெட்டதை கற்றுக்கொண்டு, நல்லவர் கெட்டவர்களை அடையாளப்படுத்தி கொண்டு, எது நமக்கு நல்லது என்பதை நானே புரிந்து கொண்டு, பணம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டு, உறவுகள் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டு, குறிப்பாக மாமா மச்சாங்கிட்ட எப்படிலாம் சண்டை வரும், மாமா கூட சேர்ந்து தொழில் பண்ண, மச்சான் கூட சேர்ந்து தொழில் பண்ண அப்படின்னு பொண்டாட்டியோட சொந்தக்காரங்க கிட்ட எப்படி பேரை கெடுத்துக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு, அண்ணன் தம்பி உறவுகள் எவ்வளவு தூரம் வரைக்கும் கை கொடுக்கும், அண்ணனுக்கு கல்யாணமாகி அண்ணின்னு ஒரு உறவு வந்தவனா நம்மளை எப்படி அண்ணன் ஒரு உத வதப்பான் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, அக்கா தங்கச்சி உறவு, அண்ணன் தங்கச்சி உறவு, இந்த மாதிரியான எதை மிக ஒரு அதிகமாக நேசிக்கிறோமோ அது அதிலிருந்து எதிர்பார்ப்புகள் சற்று எது மாதிரி ஒரு நெகட்டிவாக வரும் என்பதையெல்லாம் புரியக்கூடிய காலகட்டங்கள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல வந்திருக்கிறது. 18-20 வயசுக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான பலன், 20-25 வயசுக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான பலன், 40 வயதுக்கு வரைக்கும் 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நடக்கும். ஆக காசு விஷயத்துல கவனமா இருங்க. உழைப்பை விரயமானாலும் கூட பரவாயில்ல, மற்றவைகள் எதுவும் விரயமாகாம பார்த்துக்கங்க. எதுலையும் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இந்த ஒரு 10 வருஷத்து இதில் என்ன ஒன்று நடக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த 2 வருஷத்துல நீங்கள் நஷ்டப்பட போகிறத ரெக்கவர் பண்ணுறதுக்கு அப்படியே ஒரு 4-5 வருஷம் 10 வருஷம் கூட சில பேருக்கு ஆகிடும். அப்போ ஒரு 10 வருஷம் உழைப்பு வீணாக போயிடுது இல்லையா? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா நஷ்டப்பட்டீங்கன்னு வைங்க. இந்த 10 லட்ச ரூபாயை நீங்கள் திரும்ப எடுக்கிறதுக்கு, அல்லது இப்போ ஒரு 40 லட்ச ரூபா நஷ்டம் ஆயிடுச்சுன்னு வாங்க, 30 லட்ச ரூபா நஷ்டம் ஆயிடுச்சுன்னு வாங்க. இந்த 30 லட்சம் 40 லட்சத்தை திரும்பி நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு 5-6 வருஷம் ஆகும். ஆக இந்த 2 வருடத்தில் நீங்கள் நஷ்டப்பட போவது கிட்டத்தட்ட 5 வருடம் ரெக்கவர் பண்ண வேண்டியிருக்கலாம், 6 வருடம் ரெக்கவர் பண்ணியிருக்க வேண்டியிருக்கலாம் என்பதை தெரிந்து கொண்டு கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டிய ஜென்மச்சனி அமைப்பு இளைஞர்களுக்கும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நல்ல விதமாக எந்த பாதிப்புகளும் இல்லாமல் குடும்பத்தில் நல்ல விதமான சந்தோஷ அமைப்புகள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கக்கூடிய சனி அமைப்பாக, ஜென்மச்சனி அமைப்பாக அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கப் போகின்ற சனி பெயர்ச்சி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. மீனராசிக்கு, நிறைவாக இருக்கக்கூடிய மீனராசிக்கு ஜென்மச்சனி வாழ்க்கையின் பாடமாக இருக்கும் அப்படின்னு அழகான பதிவா கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நல்லா இருப்பீங்கம்மா. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றாக இருப்பீர்கள்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியை நீங்க நேர்ல பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும், ஜாதகத்தை பத்தி முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நீங்க குருஜியை நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.